ஆட்டோவில் மூதாட்டி தவறவிட்ட 12 சவரன் தங்க நகையை தனது குடும்ப கஷ்டத்திற்காக ஆட்டையை போட்டு அடகு வைத்த ஆட்டோ ஓட்டுநர். சென்னை மண்ணடி பகுதியை சேர்ந்த 64 வயதான மார்கிரேட் என்ற மூதாட்டியும் அவரது உறவினரும் கடந்த மே 5, 2024 அன்று தனது மகள் வீட்டிற்கு சென்னை பாரிமுனையில் இருந்து அரசு பேருந்தில் வந்து சோழிங்கநல்லூர் பொன்னியம்மன் கோயில் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி வீட்டிற்கு செல்ல அந்த வழியாக வந்த ஒரு ஆட்டோவை நிறுத்தி அதில் ஏறியுள்ளனர். பின்னர் ஆட்டோவில் பயணித்த மூதாட்டி லேப்டாப் பையில் வைத்து மகள் வீட்டிற்கு எடுத்து வந்த 12 சவரன் தங்க நகை பையை மறந்து ஆட்டோவில் வைத்து விட்டு வந்து விட்டார். வீட்டினுள் வந்தவுடன் நகை பையை ஆட்டோவில் மறந்து விட்டது நினைவுக்கு வந்தது. உடனே இதுகுறித்து எந்த ஒரு விவரமும் இல்லாமல் செம்மஞ்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் குற்றப்பிரிவு ஆய்வாளர் பிரபு தலைமையிலான தனிப்படையினர் சம்பவ இடத்தை சுற்றியுள்ள சுமார் 30க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். ஒரு வழியாக கடந்த 10 நாட்களாக போராடி ஆட்டோவின் பதிவு எண்ணை கண்டுபிடித்து சென்னை கண்ணகி நகர் எழில் நகரை சேர்ந்த 67 வயதான பாண்டியன் என்பவரை கைது செய்து விசாரித்ததில் பயணித்தவர்கள் தவற விட்ட பையில் தங்க நகை இருந்தது. அதை என்னுடைய வறுமையின் காரணமாக நகையை அடகு கடையில் வைத்து மருத்துவ செலவு, வீட்டு வாடகை மற்றும் ஆட்டோவின் 3 மாத தவணை ஆகிய செலவுகளை சரி செய்தேன் என்றார். அதை தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர் பாண்டியன் அடகு வைத்த கடைக்கு சென்ற போலீசார் அந்த நகையை பறிமுதல் செய்து ஆட்டோ ஓட்டுநர் பாண்டியன் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். எந்த ஒரு விவரமும் இல்லாமல் 10 நாட்கள் போராடிய ஆய்வாளர் பிரபு தலைமையிலான தனிப்படையினர் உதவி ஆய்வாளர் ராஜு, தலைமை காவலர் யாசர் அரபாத், முதல்நிலை காவலர் நித்தியானந்தம், இரண்டாம் நிலை காவலர் ரவி உள்ளிட்டோரை தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அமல்ராஜ் வெகுவாக பாராட்டி வாழ்த்துக்களை.